ஐயா, மதியத்தில் மதியம் வந்து ஒரு நாலு பேர் இருபது வயசு பசங்க கரெக்டாக Geetha back Geetha back Geetha bakery ஒட்டி மொபைல் கடையில் வந்து விசாரிச்சுட்டு போயிருக்கிறானுங்க.
ம்
நம்பர் பிளேட்டே இல்லை. காரு பச்சை colour Toyota car. Hello,
கேட்குறேன், கீதா பேக்கரி பக்கத்தில் ஸ்டேஷன் போய்க்கலாம்.
Geetha bakery ஒட்டி மொபைல் கடைங்க.
எந்த கீதா பேக்கரி?
பல்லடம் இல்லைங்க, இங்கேங்க நமக்கு கிருஷ்ணாவரம் பிரிவில் ஸ்ரீபதிக்கு ஆப்போசிட்டு
ஆ, அந்த கீதா பேக்கரி பக்கத்தில்
வந்து விசாரிச்சுட்டு போயிருக்கிறானுங்க. வந்து விசா விசாரிச்சுட்டு இவர் யார் அப்படின்ட்டு.
என்னென்னு?
மதியத்தில் வீட்டில் யாரும் இல்லை, எங்கள் அம்மா மட்டும் இருந்திருக்குது. நாய் உழைச்ச காரில் வந்து தோட்டத்துக்குள்ளேயே பார்த்துட்டு ரெண்டு பக்கம் நம்பர் பிளேட் இல்லை.
ம்
இப்போ போயிட்டானுங்க. அப்புறம் நான் அப்போ தான் சாமலாபுரத்தில் இருந்தேன். இப்போ இப்போ வீட்டில் வந்து இருக்கும்போது இந்த ஒயிட் கலர் ஒரு பைக்கில் அந்த வண்டியில் அதுலேயும் நம்பர் இல்லை, வந்து ஒயிட் கலர் லைட்டு போட்டு தோட்டத்து வாசப்படி வரைக்கும் வந்தோடனே நாய் துரத்தினோடனேயுமே நான் போயிட்டு ஏதோ எடுத்துகிட்டு வரக்குள்ளே ஓடிட்டானுங்க.
வாங்க, கம்ப்ளைண்ட் கொடுங்க. வந்து எங்கே இருக்கீங்க?
நான் வீட்டில் தான் இருக்கிறேங்க.
வாங்க ஸ்டேஷனுக்கு,
அதனால தான் சரி கட்டுப்பாட்டு அறைக்கு ஒரு அடி அடிச்சிட்டோம்.
ஸ்டேஷனுக்கு வாங்க தலைவரே.
வந்துடுறேங்க. அது இப்போ சொல்லிடுறேன். அது அந்த தகவல் சொல்கிறதுக்கு தான் உங்களுக்கு.
நான் தான் உங்களை கூப்பிட்டேன், நீங்கள் ஏன் கூப்பிட்டீங்க எனக்கு?
ஐயா, உங்களுக்கு நான் கூப்பிடல, இருந்தாலும் வேறு நான் உங்களுக்கு கூப்பிடக்கூடாதுனால இல்லை.
ம்
நான் இருந்தாலும் ஒரு டக்குன்னு நூறு அடித்து அடிச்சிட்டேன். ஏன்னா இப்போ அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை.
வாங்க ஸ்டேஷனுக்கு வாங்க,
அது யாருங்கிறது என்னன்னு தெரியல. பச்சை கா காரு நீங்கள் ஒன்றும் அந்த
ஸ்டேஷனுக்கு வாங்க தலைவரே, வந்து பெட்டிஷன் கொடுங்க.
ஓகே ஓகே ஓகேங்க சார்.
வந்து பெட்டிஷன் கொடுங்க, நாங்கள் என்ன வேணும் ஆக்ஷன் எடுக்கிறோம்.
ஆ ஓகே. ஹலோ
சார் வணக்கம் சார், காமனாய் பேசுகிறேன் சார்.
சார், சொல்லுங்கள் சார்.
ஹண்ட்ரடுக்கு ஃபோன் பண்ணீங்களா?
ஆமாங்க சார், இப்போ தான் கால் பண்ணி பேசணுங்க சார். இப்போ ஏன்னா நேற்றுலேருந்து இப்போ வீட்டுக்கு புது புது காரு பைக்குமா வந்துட்டுக்குதுங்க சார்.
ம் எங்கேங்க சார், என்ன ஊருங்க?
இங்கே கே கிருஷ்ணாபுரம், இங்கேருந்து ஸ்டேஷன்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் கூட இல்லைங்க சார்.
ஏ கிருஷ்ணாபுரங்களா?
கே கிருஷ்ணாபுரங்க சார். நியூஸ் செவன் ரிப்போர்ட்டர் வீடு எதுன்னு கேட்டிங்கன்னா தெரியுங்க சார்.
சரி, உங்கள் பேர் இங்கே பிரபுங்களா?
நேசப்பிரபுங்க சார்.
மகேஷ பிரபுங்களா?
சார் இப்போ கா மதியம் வந்து விசாரித்தது வந்தீங்கன்னா ஸ்ரீபதி இருக்குல்லங்க சார், அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு மொபைல் கிடைக்குதுல்லங்க.
ஆமாம் ஆமாங்க சார். ஆமாம் ஆமாங்க.
அங்கே போய் அந்த பையன்கிட்ட விசாரிக்கிறாங்க.
சரிங்க சார்.
கார் வந்து டொயோட்டா பச்சை கலர் காருங்களாமா, ரெண்டு பக்கம் நம்பர் பிளேட் இல்லை.
சரிங்க சார்.
அப்போ நான் வந்து சாமலாபுரத்தில் இருந்தால் வீட்டில் யாரும் இல்லை.
சரிங்க சார்.
வந்து தோட்டத்துக்குள்ளையெல்லாம் பார்த்துட்டு வீட்டில் யாரும் இல்லையா சில பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து போட்டு ஆமாங்க கிளம்பிட்டானுங்க.
உங்கள் தோட்டத்துங்களா? சரிங்க சார்.
சரி விட்டுட்டேன்.
சரிங்க
சரி எவனோ வந்து தொலைஞ்சிட்டு போகிறான்னு விட்டேன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வீட்டில் வந்து சாப்பிட்டுக்கிற ஒரு ரெண்டு பேர் ஒரு பைக்கில்
ம் சரிங்க சார். அடையாளம் தெரியுங்களா? பைக் நம்பர் என்ன?
சார், பைக்கில் உள் போய் உள்ள ஏதோ பாதுகாப்புக்கு ஏதோ எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே வண்டி நாய் துரத்த ஆரம்பிச்சிருச்சுங்க சார். வண்டியில் வந்து ஒயிட் கலர் லைட்டுங்க சார் ஃப்ரண்டில்.
உங்கள் தோட்டத்தில் ரெண்டு ஒயிட் கலர் லைட்டுங்களா?
ஆமாம், ஃப்ரண்டில் வந்து ஃபுல் ஒயிட்டு, புது வண்டி எடுத்தாக்க மாட்டேங்க சார்.
சரிங்க சரிங்க சார். அது என்ன காருங்களா டூ வீலருங்க சார்?
இது டூ வீலருங்க சார். மதியம் வந்தது காருங்க.
காரு பச்சை கலர் டொயாட்டோ.
ஆமாங்க சார்.
நம்பர் பிளேட் இல்லை.
நம்பர் பிளேட் ரெண்டு சைடுமே இல்லைங்க சார்.
இல்லை சார், இல்லை பார்க்கறதுக்கு எப்படி இருப்பாங்க ஆளுங்க?
எட்டிகாஸ் சார். எல்லாத்துக்குமே வயசு இருபது இருபத்தி மூணு தானே ஆமாங்க சார்.
அடையாளம்
அந்த பையன் சொன்னது.
நம்ம இல்லைங்க சார், நம்ம நார்த் இந்தியனா இல்லை?
இல்லை, அது தமிழ் ஆமாங்க சார். தமிழில் தான் பேசுனாங்களாமாங்க சார் அங்கே.
ஆ
ஏன்னா நான் பார்க்கலிங்க ஒன்றுங்க. இப்போ பார்த்தது வந்து ஒரு முப்பத்தஞ்சுக்குள்ளே நாற்பதுக்குள்ளே இருக்குங்க சார்.
ம்
மதியம் அந்த பையன் பார்த்தது வந்து ஒரு இருபத்தி மூணு இருபத்தாறு அதுக்குள்ளே தான் இருக்குமாமாங்க சார்.
ம் சரிங்க சரிங்க.
ஆறு பேர் ஆமாங்க சார். ஒரே ம ஒரே காரில் ஆறு பேர் வந்திருக்கிறானுங்க
ஒரே கார் ஆறு பேர் வந்துருக்காங்க. என்ன சார் மோட்டிவேஷன்?
சார். என்ன மோட்டிவ்ஸ்னு எனக்கு தெரியல. இது வரைக்கும் இப்படி ஒன்று நடந்ததில்லை. இப்போ என்னென்னா, இப்போ புதுசாக நம்ம காமநாயக்கன்பாளையம் மானாசி விலை கடை ஒன்று டாஸ்மார்க் இருக்குல்லங்க, அந்த கடை இது வரைக்கும் ஓடாமல் இருந்தது.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரெண்டு நாளாக செய்தி போட்டேன்.
ஆ சரிங்க சரிங்க.
ஆல்ரெடி அந்த முருகனுங்க இப்போ யாருக்கிட்ட நடக்குன்னு தெரியல. முத்துக்குமார் கிடையாது. இந்த கடை வந்து இப்போ வேறு ஆளுக்கு மாறி இருக்குது. இந்த கடை இப்போ முருகன் நடத்தினான்னா அக்யூஸ்ட்டு இந்த ஒயின் ஷாப்பில் தான் இருப்பாங்க.
ம் சரிங்க சார். சரிங்க சார், நான் இப்போ நம்ம போலீஸ் அங்கே வருவாருங்க சார்.
இன்னொன்று சார். ஓகேங்க சார்.
இப்போ அவருக்கு உங்கள் நம்பர் நான் தர்றேங்க சார்.
சரிங்க சார். சார் இன்னொரு இதுங்க சார். அந்த நேற்று இது விசாரிச்சுங்க சார்.
சரிங்க
நேற்று பல்லடத்தில் நடந்த சார் வந்துட்டானுங்க சார்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
வந்துட்டானுங்க வந்துட்டானுங்க.
வந்துட்டாங்க.
ஆமாம், இங்கே நிற்கிறாங்க சார்.
யாருங்க?
யாரும் தெரியலைங்க sir. White colour bike sir. கொஞ்சம் அந்த கிருஷ்ணாவரம் பிரிவு மட்டும் வர சொல்லிடுங்க சார் போலீஸை.
அதான் அதான் உடனடி வர சொல்கிறேன் வர சொல்கிறேன்.
இல்லை, வண்டி இப்போ தோட்டத்துக்குள்ளே நிற்கிதுங்க
வண்டி நம்பர் அப்படியே நோட் பண்ணுங்க.
சார்.
இல்லைங்க சார், வண்டி நம்பர்.
சார் வ நான் தோ வீடு அங்கே இருக்குங்க சார். தோட்டத்துக்குள்ளே நின்றுக்கிறானுங்க கரெக்டாக. இப்போ நம்ம இந்த கிருஷ்ணாவரம் பிரிவு மட்டும் நிற்க சொல்லுங்க சார். ஸ்ரீபதி கிட்ட அதில் தான் வருவானுங்க.
சரிங்க சார், இப்போ போலீஸ் வந்து கரடிவாயில் இருக்கு சார். அதான் நான் அம்ம- உடனடி நான் ஃபோன் பண்ணி நான் அனுப்பிச்சுட்றேன்.
ம்
வண்டி நம்பர் மட்டும் நோட் பண்ணுங்க.
சார் வண்டி நம்பர் நோட் பண்ண முடியாதுங்க சார். இப்போ வண்டி வண்டி ஆஃப் பண்ணிட்டானுங்க
சார், என்ன மாடல் வண்டிங்க? ஆஃப் பண்ணிட்டாங்க.
சார். பை வீட்டிலேருந்து அங்கே பார்த்தா தோட்டத்துக்குள்ளே லைட்டு மட்டும் தெரியுதுங்க. பைக்குங்க ஒயிட் கலர் லைட்டுங்க.
ஒயிட் கலர் லைட் எரியுதுங்களா?
ஆமாங்க சார்.
சரிங்க சரிங்க. சரி, ஒன்றும் இல்லைங்க. வீட் ம- வண்டி மாடல் தெரியுதுங்களா?
சார் வண்டி இப்போ கிளம்பிடுச்சு. மறுபடியும் ஸ்ரீபதி நோக்கி போகிறானுங்க.
திருப்பதி நோக்கி போகுதுங்களா?
ஆமாங்க ஆமாங்க சார்.
புல்லட்டுங்களா இல்லை வந்து ஸ்கூட்டியா?
சார் இ சார் நம்ம வீட்டிலேருந்து பார்த்தா வண்டி மட்டும் தான் தெரியுங்க சார். ஒயிட் கலர் லைட்டு நின்று பார்த்துட்டு கிளம்பிட்டானுங்க சார்.
இல்லைங்க, ஹை ஸ்பீடுங்களா? ஹை ஸ்பீடு வண்டிங்களா இல்லை வந்து ஸ்பீ ஹை ஸ்பீடு வண்டிங்களா?
ஹை ஸ்பீடு வண்டி தாங்க. ஹை ஸ்பீடு வண்டி தாங்க சார். ஹெட்லைட்டு ஒயிட் கலருங்க.
Headlight white white colour.
ஆமாங்க சார்.
சரிங்க சார்.
சார் இது மூணாவது டைமுங்க சார்.
வ- வண்டியுடைய சவுண்ட் எப்படி கேட்குதுங்க?
சார் நான் ஓப்பனாக ஒன்று சொல்லிட்டேங்க. வீட்டிலேருந்து அங்கே நீங்கள் வந்து வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு வர்றதுக்கே அரை கிலோமீட்டர் வரணுங்க.
ஆ நீங்கள் ரோடுக்கு வரட்டுக்கு அரை அரை கிலோமீட்டர் வருங்களா?
ஆமாம், இங்கே அந்த அங்கேருந்து பா வீட்டிலேருந்து பார்த்தோம்னா அந்த மெயின் ரோடு நீங்கள் போகணும். இல்லை ஸ்ரீபதி இருக்குல்லங்க சார்.
ஆ.
ஸ்ரீபதியிலேருந்து உள்ளே வந்தீங்கன்னா டேர்னிங் இருக்குல்லங்க சார், பெரிய டேர்னிங்கு.
அப்படிங்களா?
அதில் லெஃப்ட் சைடு இருக்கிற தோட்டம் தாங்க சார் எங்களுது. வீட்டிலேருந்து பார்த்தா அப்படியே தெரியும். இதோட மூணு டைம் நின்று வந்தால் உள்ளே வந்துட்டு மறுபடியும் திரும்பி போய் அங்கே நின்றுட்டு ரெண்டு பேர் நின்று பார்த்துட்டு மறுபடியும் போகிறானுங்க.
சரி சரி, நான் போலீஸ் வர சொல்கிறேங்க.
சார் இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லைங்க சார், அந்த அந்த ஸ்ரீபதியில் இருக்கிற அந்த வே பிரிட்ஜில் இருக்கிற கேமரா மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிங்கன்னா கூட போதுங்க சார். அதில் ஏன்னா வண்டி இதில் தான் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்குதுங்க சார்.
சரிங்க சரிங்க, இப்போ நான் போக இப்போ வர சொல்கிறேங்க.
சரிங்க சார்.
ம்.
திருப்பூர் மாவட்டம் சூலூர் பகுதியைச் சேர்ந்த நியூஸ் செவன் தமிழின் செய்தியாளர் நேசப்பிரபு மர்ம நபர்களால் கொடூரமாக தாக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். மார்பு பகுதி, இரண்டு கைகள், கால்கள் என பல்வேறு பகுதிகளில் வெட்டுக்காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. இந்த சம்பவத்தை தொடர்ந்து நியூஸ் செவன் தமிழ் வன்மையான கண்டனங்களை பதிவு செய்கிறது. காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், அலட்சியமாக இருந்த காவல்துறையினர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகளை வலியுறுத்துவதோடு இந்த காவல் நிலையம் கிருஷ்ணாபுரம் பகுதியிலிருந்து அவர் காமநாயக்கன்பாளையம் காவல் நிலையத்திற்கு தொடர்ந்து முன்னதாகவே தகவல்களை பதிவு செய்திருக்கிறார். ஏற்கனவே நமது நிர்வாக ஆசிரியர் தெரிவித்தது போல இந்த சம்பவம் இருபத்தி நான்காம் தேதி இரவு பத்து மணி அளவில் நடந்திருக்கிறது. ஆனால் அன்றைய தினம் ஆறு மணியிலிருந்தே தொடர்ந்து அவர் அவசர காவல் அவசர உதவி எண்ணுக்கும் அழைத்து தகவல்களை பகிர்ந்திருக்கிறார். இரண்டு வாகனங்களில், நான்கு சக்கர வாகனங்களில் மர்ம நபர்கள் நோட்டம் விட்டுக் கொண்டிருப்பதாக முதலில் தகவலை பதிவு செய்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து இருசக்கர வாகனங்களில் இரண்டு பேர் வந்திருக்கிறார்கள். அவர்களும் தொடர்ந்து நோட்டமிட்டு வருவதாக தெரிவித்திருக்கிறார். இரண்டு வாகனங்களில் ஆறு பேர் வந்திருக்கிறார்கள். அதன் பிறகாக இருசக்கர வாகனங்களில் இரண்டு பேர் என எட்டு பேர் தொடர்ந்து இவர் செல்லும் பகுதிகளை எல்லாம் நோட்டம் விட்டு இவர் இருக்கக்கூடிய வீடு, தோட்டம் பகுதிகளுக்கெல்லாம் வந்து சென்றிருக்கிறார்கள். இருபத்தி மூன்றாம் தேதியே நேசப்பிரபு குறித்து அவரது தந்தையிடமே விசாரித்திருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து மர்ம நபர்கள் நோட்டம் விடுவதை அறிந்தவுடன் நேசப்பிரபு பல்வேறு செய்திகளை, இது போல சமூக விரோதிகள் தொடர்பான செய்திகள், பல்வேறு சமூகத்திற்கு தேவையான செய்திகளை வழங்கி வருகிறார். இதனால் அச்சுறுத்தல் செய்தியாளர்களுக்கு இருப்பது இயல்புதான். ஆனால் இந்த சம்பவத்தை தொடர்ந்து எட்டு பேர் தொடர்ந்து நோட்டமிட்டு வருகிறார்கள். வாகனங்களில் எண்கள் இல்லை, நம்பர் பிளேட் இல்லாமல் வருகிறது. எனவே அவருக்கு சந்தேகம் வருகிறது. உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கிறார். மாலை ஆறு மணியிலிருந்து தொடர்ந்து ஐந்து முறை அவர் தொடர்ந்து அழைத்து அழைத்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். இது போல என்னை தொடர்ந்து பின்தொடர்ந்து வருகிறார்கள், நோட்டமிடுகிறார்கள், பாதுகாப்பு கொடுங்கள் என்று. ஆனால் ஐந்து முறையும் காவல்துறை இதோ வருகிறோம், அதோ வருகிறோம் என்று அலட்சியமாக இருந்திருக்கிறார்கள். முதல் அழைப்பிலேயே அவர் இந்த விஷயங்களை எல்லாம் தெரிவித்து விடுகிறார். பிறகு இரண்டாவது அழைப்பில் காவல்துறையிடமிடம் பேசும் பொழுது தோட்டத்து வீட்டிற்கு இரண்டு பேர் வந்திருக்கிறார்கள், இருசக்கர வாகனங்களில் வந்திருக்கிறார்கள், தூரத்தில் நின்று நோட்டம் விடுகிறார்கள், நான் வீட்டில் இருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று தெரிவிக்கிறார். அப்பொழுதும் கூட காவல்துறையினர் வேறொரு இடத்திலிருந்து உடனடியாக பீட் ஆபீசரை அனுப்புகிறோம் என்று தெரிவிக்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் வரவில்லை. பின்பு அந்த இருசக்கர வாகனத்தில் வந்தவர்கள் புறப்பட்டு சென்று விடுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து நேசப்பிரபு அங்கு அவர் இருக்கக்கூடிய கிருஷ்ணாபுரம் பகுதியிலிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய ஸ்ரீமதி ஹோட்டல் என்கிற பகுதிக்கு வருகிறார். அங்கிருக்க கூடிய பெட்ரோல் பங்குகளில் இவர்கள் நேசப்பிரபுவை நோட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர் வந்திருக்கிறார். அங்கிருந்தும் காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கிறார். இது போல இரண்டு பேர் நோட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், உடனடியாக வாருங்கள், நான் இது போல மக்கள் நடமாட்டம் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்திருக்கிறேன் என்று தெரிவிக்கிறார். சிசிடிவி காட்சிகளில் அவர்கள் வந்திருக்கக்கூடிய வாகனங்கள் பதிவாகி இருக்கும், நம்பர் பிளேட்டுகள் இல்லை, உடனடியாக நடவடிக்கை எடுங்கள் என்று தொடர்ந்து அவர் தெரிவிக்கிறார். அங்கு இருக்கக்கூடிய அவரிடம் பேசக்கூடிய அந்த காவலர் கூட பிரபு என்று கூப்பிட்டு பேசக்கூடிய அளவிற்கு பரிச்சயம் இருந்திருக்கிறது. பிரபு, நான் பேசுகிறேன், ஒன்றும் பதட்டப்படாதீர்கள், எத்தனை பேர் வந்திருக்கிறார்கள், என்ன ஏது என்கிற விவரங்களை எல்லாம் சேகரிக்கிறார். அந்த காவலரே பதட்டமடையக்கூடிய அந்த உரையாடலும் இருக்கிறது. காவலரே பதட்டம் அடைகிறார். ஆறு பேர் வந்திருக்கிறார்கள், ஐயோ என்ன சொல்கிறீர்கள் என்கிறது மாதிரியான உரையாடல்கள் எல்லாம் இவர்களுக்குள் நடக்கிறது. அதனைத் தொடர்ந்து அவர் தன்னுடைய உறவினரை அழைத்துக் கொண்டு காரில் போகும்போது ஐந்து வாகனங்களில் வந்து மடக்குகிறார்கள். அப்பொழுதும் அவர் தொலைபேசியில் காவலரிடம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார், ஐந்து பேர் வந்து விட்டார்கள், என்னை சூழ்ந்து விட்டார்கள், உடனடியாக வாருங்கள் என்று அவர் கூக்குரலிடக்கூடிய அலறக்கூடிய அந்த ஆடியோவும் பதிவு ஆகியிருக்கிறது. ஆனால் காவல்துறையினர் மிகவும் அலட்சியமாக கிட்டத்தட்ட நான்கு மணி நேரம் உயிருக்கு போராடக்கூடிய ஒருவர், தனக்கு பாதுகாப்பு தேவை என்று இறைஞ்சக்கூடிய ஒருவர், பத்திரிகை துறையில் இருக்கிறார், சமூக விரோதிகளால் ஆபத்து இருக்கிறது என்று தொடர்ந்து பலமுறை சொல்லியும் அவருக்கு எந்த பாதுகாப்பும் காவல்துறையினர் வழங்கவில்லை. அவர் அந்த கும்பலின் தாக்குதலுக்கு உள்ளாகும் போது கூட காவல்துறையினரிடம் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் தனது இயலாமையை தெரிவிக்கிறார், சூழ்ந்து விட்டதை தெரிவிக்கிறார், பதறுகிறார். அந்த ஆடியோவும் பதிவாகி இருக்கிறது. தற்பொழுது அந்த ஆடியோவை கேட்கலாம்.
ஐயா, மதியத்தில் மதியம் வந்து ஒரு நாலு பேர் இருபது வயசு பசங்க கரெக்டாக கீதா பேக் கீதா பேக் கீதா பேக்கரி ஒட்டி மொபைல் கடையில் வந்து விசாரிச்சுட்டு போயிருக்கிறானுங்க.
ம்
நம்பர் பிளேட்டே இல்லை. காரு பச்சை colour Toyota car. Hello,
கேட்குறேன், கீதா பேக்கரி பக்கத்தில் ஸ்டேஷன் போய்க்கிறாங்களா?
கீதா பேக்கரி ஒட்டி மொபைல் கடைங்க.
எந்த கீதா பேக்கரி?
பல்லடம் இல்லைங்க, இங்கேங்க நமக்கு கிருஷ்ணாவரம் பிரிவில் ஸ்ரீபதிக்கு ஆப்போசிட்டு
ஆ, அந்த கீதா பேக்கரி பக்கத்தில்
வந்து விசாரிச்சுட்டு போயிருக்கிறானுங்க. வந்து விசா விசாரிச்சுட்டு இவர் யார் அப்படின்ட்டு.
என்னென்னு?
மதியத்தில் வீட்டில் யாரும் இல்லை, எங்கள் அம்மா மட்டும் இருந்திருக்குது. நாய் உழைச்ச காரில் வந்து தோட்டத்துக்குள்ளேயே பார்த்துட்டு ரெண்டு பக்கம் நம்பர் பிளேட் இல்லை.
ம்.
இப்போ போயிட்டானுங்க. அப்புறம் நான் அப்போ தான் சாமலாபுரத்தில் இருந்தேன். இப்போ இப்போ வீட்டில் வந்து இருக்கும்போது வீ இந்த ஒயிட் கலர் ஒரு bike.
Hello, Kamanaickenpalayam police ஏட்டா பேசுகிறேன்.
Hello hello சார், சொல்லுங்கள் சார். சார், இப்போ கடைசியாக வந்தவனோட வண்டி நம்பரு ரெண்டு பக்கம் ரெண்டு பேர் ஹெல்மெட்டு வந்துட்டு ஆர் ஒன் ஃபைவ்ல இந்நேரம் வரைக்கும் வீட்டு முன்னாடி நின்று இருந்தானுங்க.
ஏன் இப்போ ஆ
நான் கார் எடுத்துட்டு என்ன ஆனாலும் பார்க்கலான்னு வந்தேன்.
ஆ
பின்னாடியே வந்தவனுங்க. நான் பெட்ரோல் பங்க் கிட்ட போயிட்டோடனே வண்டி கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு வண்டி எடுத்துட்டு பல்லடம் நோக்கி போயிட்டு இருக்கிறானுங்க.
ஆ
Yamaha Black colour R one five ரெண்டு பேரும் கையில் இதோட போகிறானுங்க. இன்னும் இதுக்கு மேலே நான் என்ன சார் அவனை போய் எங்கே பிடிக்கிறேன்? நான் ஒருத்தன் இருந்தா இல்லைன்னா இன்னைக்கு நடக்கிறத வேறங்க
நான் காடிவாயில இருக்கேன், அதான் பிரச்சனை இல்லை.
சார். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
நான் அப்பாவே ம்
அது நான் உன்னை நான் என்ன சொல்கிறது, உன்னை நான் ஏதோ ஒரு அடிதடி பிரச்சனை மாதிரி நடந்த வரைக்கும் அப்புறம் என்ன ஏதோ ஒன்று பண்ண வேண்டியதுங்க. நான் நூறு கிடைச்சி
ஐயோ, நான் நூறுக்கு நீங்க கொண்டாங்க, எனக்கு நூறுல கூட சொன்னாங்க. நான் அதை அட்டன் பண்ண உங்களுக்கு ஃபோன் போட்டே பிஸி.
சார். நீங்கள் தப்புன்னு சொல்லிங்க சார். உங்களை இப்போ யாருமே போலீஸ் இல்லைன்ட்டீங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து சேஃப்டி, நான் இப்போ ஆள் இருக்கிற பக்கம் வந்துட்டேன். ஆனால் இதோட காலையிலேருந்து நாலாவது டைமுங்க சார் இது.
யார் என்னன்னு தெரியல.
சார் எவனே தெரியாதுங்க சார். எனக்கு மூஞ்சி தெரிஞ்சா நானே ஏங்க சார் சொல்லாமல் இருக்கிறேன்?
ஐயோ, உங்களுக்கு தப்பு சொல்லுங்க ப்ரோ. எனக்கு நான் கண்ணன் பேசுறேன். நானு நான் உங்களுக்கு தப்பு சொல்லுங்க.
ஆ
காலைல அந்த டீ சாப்பிட்டோம்ல அந்த ம மங்கள நான் ஆ
ஆமாம் ஆமாங்க, எவனே தெரியல. ஆனால் இப்போ என்னன்னே தெரிய மாட்டேங்குது. இப்போ ரெண்டு நாளாக தான் இது. இப்போ வீ ஏங்க போயும் போய் பைத்தியக்காரனுங்க எங்கள் அப்பாட்டையே நேற்று இன்னைக்கு காலையில் அட்ரஸ் கேட்டு போயிருக்கிறானுங்க.
ஆ.
அவருக்கு யாருன்னு தெரியாமல் சொல்.
ஹிந்திக்காரனுங்களா?
என்னங்க
ஹிந்தியா தமிழ்காரனுங்களா?
தமிழுங்க பூராத்துக்குமே இருபத்தாறு வயசுக்குள்ளதான் இருக்குமாமாங்க.
ஐயா சரி.
ஆறு பேருங்க, ஒரு ஆள் ரெண்டு ஆள் கிடையாதுங்க.
ஐயோ, இப்போ நீங்க சேஃப்டான சேஃப்டான இடத்துக்கு போயிட்டீங்களா?
சரி ஓகே, சேஃபான இடத்துக்கு வந்துட்டேங்க
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏ, இப்போ நான் நான் வந்து வா
சார். ஒரு டைம் வரல, ரெண்டு டைம் வரலாங்க சார். வந்துட்டே இருக்கிறானுங்க. இது எத்தனை டைமுங்க சார் இவனுங்களை பார்க்கறது? நம்ம நிம்மதியை தூங்குறத இவனுங்க என்னன்னா இப்போ பிடிக்கிறதுக்கு அவனுக்கு கூட யாராச்சும் இருந்தாங்கன்னா போய் அடிச்சுனாலும் பிடிங்கிருவேன்.
ஐயோ, நான் இன்
போய் அவ வண்டி தள்ளி விட்டுனாலும் நிற்பேன்.
ஐயோ,
ஏன்னா பின்னார் வரைக்கும் ரோட்லயே நின்றுட்டு பார்த்துட்டே இருந்தானுங்க
நான் அன்படி தாண்டி வந்துட்டு இருக்கேன், அதை வரவான்னு கேட்குறேன்.
சார். அவனுக்கு போயிட்டானுங்க, பல்லடம் தாண்டிட்டானுங்க. இந்நேரம் பல்லடமே போயிருப்பானுங்க.
ஆ ஆ
நான் இப்போ ஸ்ரீபதி கிட்ட நின்று இருந்தால் பல்லடமே தாண்டிட்டானுங்க. நீ நம்ம பல்லடம் போலீஸுக்கிட்ட சொல்லி நீ அவங்க ஆனால் பிடிக்கும்னு நினச்சோம்னா அவனுக்கு கேமராலேயே இருக்கிறானுங்க சார். ஸ்ரீபதி கேமராலையும் இருக்கிறானுங்க, பெட்ரோல் பங்க் கேமராலையும் இருக்கிறானுங்க.
ம்.
இப்போ பல்லடம் பல்லடம் வழியை இந்த ஸ்கேடை தாண்டி தான் போகணுங்க.
ஆமா, சரி, சேஃப்டான இடத்துல இருங்க.
சரிங்க
இன்சூர் நாலேஜ் கொண்டு போயிடுறப்ப.
சரிங்க சார். நான் நீங்கள் கொஞ்சம் சொல்லிடுங்க சார். ஆனால் எது வேணாலும் நடக்கலாங்க
ஒண்ணுமில்ல. இன்சூர் நம்பர் இருக்கா? கவர்மெண்ட் இன்சூர் நம்பரு
சார். இருக்குங்க சார், இருக்குங்க சார், இருக்குங்க சார்.
நம்பர் இருக்குங்களா? ஆ, சொல்லட்டுங்களா?
சார் இருக்குங்க சார். நான் இப்போ கூப்பிட்டு பேசிடுறேங்க சார்.
அவர்கிட்ட பேசுறீங்க. நான் கண்ணன் போலீஸ் பேசுறேன்.
வந்துட்டானுங்க சார், வந்து சார் வந்துட்டானுங்க சார்.
என்ன சொல்றீங்க?
சார் வந்துட்டேன் சார், வர்றேன் வர்றேன், ஸ்டேஷனுக்கு தான் வர்றேன் சார்.
உண்மையிலேவா?
கொஞ்சம் வாங்க சார். அஞ்சு காருங்க சார்.
ஸ்டேஷன் வந்தாங்களா?
சார் இங்கே ஐயோ
என்ன சொல்றீங்க பிரபு? எங்க சொல்லுங்க.
சார் வந்துட்டானுங்க சார்.
என்னங்க சொல்றீங்க? கண்டு
முடிஞ்சதுங்க சார், லைஃப் முடிஞ்சது
என்னங்க சொல்றீங்க? எங்க இருக்கிறீங்க?
சார். அஞ்சு காருங்க சார். இனோவா, எட்டிக்கா.
இந்த கொஞ்சம் பாருங்க.